பாசமா என்று நிரூபிக்க வேண்டிய வாக்காளர்கள் மக்களாகிய நீங்கள் இருக்கிறீர்கள். இந்த தொகுதியினுடைய வெற்றி என்பது ஒட்டுமொத்த தமிழகமும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் 2026 மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றத்தை நிகழ்த்த, இதுவரையில் இருந்த அரசியலுடைய இந்த தன்மையை மாற்றி ஒரு நல்ல முற்போக்கான அரசியல், ஆரோக்கியமான அரசியல், வளர்ச்சி அரசியல் பாதையை உருவாக்குவதற்கான ஒரு அடித்தளமாக இந்த தேர்தல் அமைந்திருக்கிறது. அதனால்தான் உங்களிடத்தில் annamalai அவர்கள் இருகரம் கூப்பி நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சின்னமான மாம்பழம் சின்னத்திற்கு வாக்களியுங்கள், வாக்களியுங்கள். உங்களுடைய பொன்னான வாக்குகளை மாம்பழம் சின்னத்திற்கு அளிக்க வேண்டும் என்று இருகரம் கூப்பி உங்களை அன்போடு நேசத்தோடு உங்களிடத்திலே வாக்குகளை கேட்டு இருகரம் கூப்பி வேண்டி விரும்பி நீங்கள் மாம்பழம் சின்னத்திற்கு வாக்களியுங்கள். மாற்றத்தை மக்கள் கட்சியினுடைய வேட்பாளருக்கு வாக்களியுங்கள். தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களியுங்கள் என்று வாக்குகளை கேட்டு உங்களிடத்தில் அன்போடு பாசத்தோடு வந்து கொண்டிருக்கிறார்.
மரியாதைக்குரிய பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வேட்பாளர் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் நிறுத்தப்பட்டுள்ள அன்புமணி அவர்கள் உங்களிடத்திலே வாக்குகளை கேட்டு இதோ உரையாற்றுகிறார்.
அன்பார்ந்த திருவாமாத்தூர் வாழ் கிராம பெரியோர்களே, தாய்மார்களே, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளராக 3 முறை பாரத முதல்வராக பொறுப்பேற்றிருக்கின்ற திரு நரேந்திர மோடி அவர்களை ஆசி பெற்றோம். மருத்துவர் ஐயா அவருடைய ஆசியோடும் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி ராமதாசுடைய ஆசியோடும் இங்கே எழுச்சி நாயகர் அருமையண்ணன் அண்ணாமலையார் அவருடைய ஆசி பெற்ற வேட்பாளரும் மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய அனைத்து அங்கத்தவருடைய வேட்பாளராக என்னை நியமனம் செய்திருக்கிறார்கள். வருகின்ற பெருமக்களே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை எனக்கு மாம்பழம் சின்னத்தை வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு உங்களுடைய பொற்பாதங்களை வணங்கி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
அண்ணா வண்டி கொஞ்சம் முன்னாடி கொண்டு போயிருங்கண்ணா. மக்கள் அங்க ரொம்ப பேர் நிறைய பேர் இருக்காங்க.
இந்த பகுதியில நன்கு அறிமுகமாக இருக்கக்கூடிய ஒரு விவசாய வீட்டினுடைய பிள்ளை, அவருடைய மனைவி கூட அரசு பள்ளியில ஆசிரியரா இருக்கிறார். குழந்தைங்களுக்கெல்லாம் பாடம் சொல்லி கொடுக்கிறார். ஐயாவுடைய மனைவி ஒரு விவசாயி இருந்து ஒரு எளிமையான மனிதராக 2016 இதே பகுதியில பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக மாம்பழம் சின்னத்துல போட்டியிட்டு அன்னைக்கே நீங்க 42,000 வாக்குகளை அள்ளி அன்பாக அண்ணன் அன்புமணி அவர்களுக்கு அன்னைக்கே கொடுத்து, எனக்கு 8 ஆண்டுகள் கழித்து மறுபடியும் களத்துல வெற்றி வேட்பாளராக உங்களுடைய வீட்டு பிள்ளையாக அண்ணன் சி அன்புமணி அவர்கள் நம் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றார். இந்த பகுதியை சார்ந்தவர். இந்த பகுதியினுடைய முன்னேற்றமே என்னுடைய கொள்கை. உங்களுக்கு தெரியும், விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்தவரை தமிழகத்துல ஒரு பின்தங்கிய மாவட்டமாக திராவிட முன்னேற்ற கழகம் மாற்றி வச்சிருக்கிறாங்க. வேலை வாய்ப்பு இல்லை, இந்த பகுதியில தண்ணி பிரச்சனை அதிகங்கம்மா. இளைஞர்கள் படிக்கிறது கூட வசதி குறைவாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. மனித வளர்ச்சி குறியீடு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தை பொறுத்தவரை தமிழகத்திலே மிக மிக குறைவாக கடைசி 5 மாவட்டத்துல ஒரு மாவட்டமா இருக்குதுங்கம்மா. அரியலூர் கடைசியா இருக்குது, பெரம்பலூர் அதை விட கடைசியா இருக்குது, தேனி, அதன் பிறகு விழுப்புரம். கடைசியிலிருந்து 4வது இடத்துல நம்முடைய விழுப்புரம் மாவட்டம் இருக்கு. மனித வளர்ச்சி குறியீடு இதெல்லாம் 70 ஆண்டு காலமாக திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய சாதனை. 1967 ஆட்சிக்கு வந்தாங்க. 5 முறை முழுமையாக ஆட்சியிலிருந்து 6 ஆட்சியில் இருக்கிறார். அது இருந்தும் கூட விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்தவரை மனித வளர்ச்சி குறியீடு கடைசியிலிருந்து 4வது இடத்துல விழுப்புரம் இருக்கு. அது விக்கிரவாண்டியை பற்றி சொல்லவே வேண்டாங்கம்மா. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அமைச்சர்கள் நிற்கிறாங்க, தெரு தெருவா நிற்கிறாங்க. 13 அமைச்சர்கள் விக்கிரவாண்டியை சுத்தி சுத்தி வர்றாங்க. இவங்க எல்லாம் ஒழுங்கா வேலை பார்த்திருந்தா இன்னைக்கு விக்கிரவாண்டி மக்கள் நீங்க ஓட்டு போட்டிருப்பீங்க, யாரும் பிரச்சாரத்துக்கே வர வேண்டாம் நீங்க சொல்லியிருப்பீங்க. வேலை பார்க்காத திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு இன்னைக்கு இடைத்தேர்தல் என்று அறிவித்த பிறகு அமைச்சர்கள் களத்தில் இறங்கி வீதி வீதிக்கு போய் எல்லாரும் அம்மா தாயே உங்களுடைய பாதத்தை தொட்டு கும்பிடுறோம், ஓட்டு போடுங்கன்னு கேட்டுட்டு இருக்கிறான். 70 ஆண்டு காலமாக நீங்கள் ஓட்டு போட்டு பார்த்துட்டீங்க. ஏன் 2021 கூட திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டீங்க. 2021 கூட அந்த மைக் கொடுக்கிறான். 2021 கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு உறுப்பினரை தான் இங்கிருந்து உருவாக்கி சட்டப்பேரவைக்கு அனுப்பிச்சீங்க. என்ன பிரயோஜனங்க? இன்னைக்கு 3 ஆண்டுகள் கழித்து பார்க்கும் பொழுது விக்கிரவாண்டிக்கு தொழில் வளர்ச்சி வந்திருக்குதுங்களா? இல்லை. குழந்தைகள் படிப்பதற்கு நல்ல தரமான கல்லூரிகள் வந்திருக்குதுங்களா? இல்லை. விக்கிரவாண்டியினுடைய தண்ணி பிரச்சனை தீர்ந்திருக்கா? இல்லைங்க. எதுவுமே நடக்கல. மறுபடியும் 13 அமைச்சர்கள், மறுபடியும் இடைத்தேர்தல், மறுபடியும் எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்கிறாங்க. ஆனால் அன்பு பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நம்முடைய அண்ணன் அன்புமணி அவர்களுக்கு நாமல் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யும் பொழுது 2 விஷயத்தை நீங்க செய்து காட்ட போறீங்க. முதலமைச்சருக்கு இங்கே தோல்வி என்றால் அவருக்கு தெரியும் நம்முடைய ஆட்சியை மக்கள் ஏத்துக்கல, விக்கிரவாண்டியில வேற ஏதோ செய்தியை சொல்லியிருக்கிறாங்க, நம்ம ஆட்சியை மாற்றி ஆட்சி பண்ணணும், அடுத்த 2 ஆண்டுகள் மக்களுக்கு கீழே வந்து ஆட்சி பண்ணணும், ஊழல் எல்லாம் தமிழகத்திலே அதிகமாக இருக்கிறது, அதை மக்கள் விக்கிரவாண்டி மூலமாக செய்தியாக சொல்லி இருக்கின்றார். கள்ளச்சாராயம் எல்லா இடத்திலும் கூட தண்ணியை போல் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறது, அதற்கு ஒரு செய்தி கொடுக்கிறார். திமுகவினுடைய மக்கள் பிரதிநிதிகள் யாரும் கூட மக்களை சந்தித்து குறைகளை கேட்டு சரி பண்றது கிடையாது. அது விக்கிரவாண்டி மூலமாக செய்தியாக சொல்றேன்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 233 தொகுதியும் விக்கிரவாண்டி மக்களை பார்த்து எங்கள் சார்பாக சொல்லுங்கள், இந்த ஆட்சி சரியில்லை, அண்ணன் அன்புமணி அவர்களுக்கு மாம்பழம் சின்னத்திலே நீங்கள் வாக்களிக்கும் பொழுது முதலமைச்சருக்கு ஒரு செய்தியை சொல்லுங்க, எல்லோரும் உங்களை பார்த்து ஏங்கி காத்துக் கொண்டிருக்கின்றார். இன்னைக்கு விக்கிரவாண்டி தமிழக அரசியலுடைய தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடிய சக்தியாக இந்த ஊர் மாறி இருக்குதுங்க. விக்கிரவாண்டி ஊரினுடைய சக்தி என்னன்னாங்க, தமிழக அரசியலுடைய தலையெழுத்தை நீங்க நிர்ணயிக்க போறீங்க. எப்படி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயாவுக்கு 1972 திண்டுக்கல் இடைத்தேர்தல் தமிழக அரசியலுடைய தலையெழுத்தை மாற்றி எழுதியதோ, அதுபோல் விக்கிரவாண்டி 2024 நீங்க மாற்றி எழுத போறேன். அதனால் இந்த தேர்தலை பொறுத்தவரை கீழே உள்ளிருந்து பிரச்சாரம் பண்ணக்கூடிய அண்ணன் பாலு அவர்கள் சொன்னார், இது ஜனநாயகம் ஒரு பக்கமும் பணநாயகம் ஒரு பக்கமும் நடக்கக்கூடிய தேர்தல். அன்பு சகோதர சகோதரிகளை, இடைத்தேர்தல்னாவே அட்டூழியம் பண்ணுவாங்க. இடைத்தேர்தல்னாவே அரசு இயந்திரத்தை எல்லாத்தையும் பயன்படுத்தி மோசமான ஒரு சூழலை உருவாக்கி ஆளும் கட்சி வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக முயற்சிப்பாங்க. இதற்கு முன்பு ஈரோட்டில் இடைத்தேர்தலை பார்த்தோம். மக்களை எல்லாம் பட்டி பட்டியா அடைச்சு வச்சாங்க. ஒரு பட்டியிலிருந்து ஒரு அம்மா வந்தாங்க, தம்பி பட்டி அடைச்சு வச்சா கூட பரவாயில்ல தம்பி, உதயநிதி படத்தை போட்டு பார்க்க சொல்றாங்க தம்பி, எப்படி தம்பி அந்த படத்தை பாக்குறதுன்னு பட்டியிலிருந்து தப்பிச்சு வெளியே வந்தேன். இந்த விக்கிரவாண்டியில் அந்த கொடுமை உங்களுக்கு இல்ல. காரணம், இங்கே பாட்டாளிகள் இருக்கின்றார்கள், பட்டியல் எல்லாம் பறந்து விடும் என்பது இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தெரியும். அந்த சொந்தங்கள் அங்க ஈரோட்ல பாத்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலினுடைய திரைப்படத்தை பட்டியல் அடைச்சு 3 மணி நேரம் பார்க்க வச்சாங்க. அதுக்கு மக்கள் சொன்னாங்க, அண்ணா எனக்கு பேசாம நாங்க ஓட்டு போட்டுறோம், படத்தை மட்டும் பார்க்க வைக்க விடாதீங்க. அதனால அன்பு சகோதர சகோதரிகளை, இன்னைக்கு விக்கிரவாண்டியில வேட்டி சேலை எடுத்துக்கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நண்பர்கள் வீதி வீதியாக வலம் வர்றாங்க. நேற்று நடந்த பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம், எல்லோரும் வந்திருந்தார். நம்முடைய மருத்துவர் ஐயா நமக்கு தெரியும், மருத்துவர் ஐயாவுக்கு இனமாக இன்னைக்கு இந்திய அரசியல் எந்த ஒரு தலைவருமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு தலைவர் முழு வாழ்க்கையும் கூட சமுதாய மாற்றத்திற்காக, யாரும் கூட சாராயம் குடிக்க கூடாது, மக்கள் படிப்பிலே முன்னேற வேண்டும் என்பதற்காக மருத்துவராகி 5 ரூபாய் மருத்துவராக இருந்து அவருடைய மாமா, நம்முடைய மருத்துவர் ஐயா அவருடைய மாமா இவர் மருத்துவம் படிக்க போகும் பொழுது மூட்டை தூக்குனார் துறைமுகத்துல. அவருடைய இல்லத்திலே தங்கி மருத்துவ படிப்பு படித்து மருத்துவர் ஐயா அவர்கள் 86 வயது முழுவதுமாக தன்னை அர்ப்பணித்து சமுதாயம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக போராடுறாங்க. பாருங்க, இந்த வயசுலையும் தினமும் வந்து பிரச்சாரம் பண்றாங்க. விக்கிரவாண்டியில ஒரு ஒரு தெருவாக ஒரு ஒரு கிராமமாக போய் இங்க இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் சந்தித்து நீங்கள் மாம்பழம் சின்னத்திற்கு வாக்களித்து அண்ணன் சி அன்புமணி அவர்களை நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று எல்லா இடத்துக்கும் மருத்துவர் ஐயா வர்றாங்க. நேற்று நடந்த பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்துல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அன்பு தலைவராக இருக்கக்கூடிய, இதற்கு முன் மத்திய அமைச்சராக இருந்த அண்ணன் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில நேற்று அந்த கூட்டம் நடந்தது. நம்முடைய எல்லா தலைவர்களும் வந்திருந்தாங்க. முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்திருந்தாங்க, அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் வந்திருந்தாங்க, அண்ணன் ஜி கே வாசன் அவர்கள் வந்திருந்தாங்க, அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் வந்திருந்தாங்க, அண்ணன் ரவி பச்சமுத்து அவர்கள் வந்திருந்தாங்க. எல்லா நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்களும் எல்லா நம்முடைய தொண்டர்கள்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவை பற்றி உங்களுக்கு தெரியும். குறிப்பாக கிராமப்புறத்தினுடைய மறுமலர்ச்சி என்பதற்காக போராடி கொண்டிருக்கின்றார். கிராமப்புறத்திலே வளர்ச்சி வந்தால் மட்டும்தான் அடுத்த கட்டம் இந்தியா செல்லும் என்று ஐயா நரேந்திர மோடி அவர்கள் அவர்கள் சார்பாக அகில இந்திய பிரதிநிதியாக ஐயா பொங்குலேட்டி சுதாகர் ரெட்டி அவங்களை அனுப்பி வச்சிருந்தார். எல்லோரும் இணைந்து அந்த மாபெரும் பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்துல அவ்வளவு